அப்போ பரக்கத்து தான் முக்கியம் அதிகம் முக்கியம் அல்ல பரக்கத்து முக்கியம் இந்த சிந்தனை ஒவ்வொரு முஸ்லீமுடைய உள்ளத்திலையும் இருக்கணும் அந்த பரக்கத்தை பெறுவதற்கு ரசூல்லா நமக்கு பல்வேறு வழிமுறைகளை கற்றுத் கற்றுத்தந்தாலும் பிரதானமான வழிமுறை பேராசை நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது அதிகம் வேணும் அதிகம் வேணுங்கிற எண்ணம் இல்லாவிட்டாலே அல்லா பரக்கத்தை தந்துருவோம் நபி அல் நாஹிம் சலல்லா அலி இஸ்லாம் அவங்க இடத்துல ஹிசாம் என்கிற ஒரு நபி தோழர் ரசூல்லாட்ட உதவி கேட்கறாங்க அல்லா ஹிம் தோதர் எனக்கு ஏதாவது தாங்கன்னு கேட்கறாங்க சுல்லா பொது நிதியிலிருந்து எடுத்து கொடுத்தாங்க இன்னும் வேணும்னு கேட்டாங்க இன்னும் எடுத்து கொடுத்தாங்க மூன்றாவது முறையும் கேட்டார் இன்னும் வேணும்னு கொஞ்சம் தாங்க எடுத்து கொடுத்தாங்க மூன்று முறை ரசூல்லா கொடுத்து விட்டு ஹக்கீம் என்கிற அந்த நபித்துல இருக்கிற சொன்னாங்க யா ஹக்கீம் ஹக்கீம் அவர்களே இன்னும் ஹாதல் மால் இந்த பொருளாதாரம் என்பது பசுமையானது பார்க்க நல்லா இருக்கும் காசு பணம் பார்க்க நல்லா இருக்கும் இனிப்பானது ரொம்ப சுவையாத்தம் தெரியும் இந்த பொருளாதாரத்தை போதும் என்கிற மனதோடு யார் எடுத்துக் கொள்கிறாரோ பூரிக்க லஹூ அந்த பொருளாதாரத்தில் அல்லாஹ் வரக்கத்தை ஏற்படுத்துவான் பி இஸ்ராஃபி அஃப்சின் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்கிற வேணும் வேணும்ங்கிற மனப்பான்மையில் யார் இந்த பொருளாதாரத்தை எடுத்துக் கொள்கிறாரோ லம் யுபாரக் லஹூ பீஹி அதில் அவருக்கு எல்லாம் வரக்கத்தை ஏற்படுத்த மாட்டான் முஸ்லீம்ல புகார் பதிவு செய்யப்பட்ட உதாக எல்லாம் உள்ள ஏஹரீமனின் அருள் நம்மை நல்வழிப்படுத்த வந்த நபிகள் நாயகம் செலவுவாக அலைவு செல்லம் அவர்களின் மீதும் அவர்கள் வழி நடந்த அனைத்து நல்லோர் மீதும் ஜும்மாவினுடைய வணக்க வழிபாட்டை நிறைவேற்ற இங்கே அமர்ந்திருக்கும் நம் அனைவரும் மீதும் என்றட்டும் உண்டாகட்டுமா அன்புக்குரிய சகோதரர்களே நாம் வாழ்கிற நவீன உலகம் எல்லா வகையிலும் பல்வேறு மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அடைந்திருக்கிறது நமது முன்னோர்கள் காலத்தில் இல்லாத பல வசதி வாய்ப்புகள் நம்முடைய காலத்தில் கிடைக்கப்பட்டிருக்கிறது நமது முன்னோர்கள் காலத்தை எடுத்துக்கொண்டால் அரை வயிறு உணவுக்காக பல்வேறு சிரமங்களை அனுபவித்தார்கள் அதற்காக உடல் உழைப்பை அதிகமாக செலுத்த வேண்டிய ஒரு அவசியம் அவர்களுக்கு இருந்தது ஆனால் எல்லா உழைப்பும் எல்லா சிரமங்களும் அரை வயது பசி நிரம்பினால் போதும் என்கிற நிலையில் அவர்கள் இருந்தார்கள் ஆனால் இன்றைக்கு நம்முடைய காலத்தில் உணவு என்று எடுத்துக்கொண்டால் வகை வகையான உணவுகள் ஒவ்வொரு நாளும் அதை சாப்பிடலாமா இதை சாப்பிடலாமா இன்றைக்கு சமையலில் இதை சமைப்போமா அதை சமைப்போமா என்று யோசித்து யோசித்து நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் உணவு என்று எடுத்துக்கொண்டால் கூட நமது முன்னோர்கள் காலத்தை விட பல மாற்றங்களையும் வசதி வாய்ப்புகளையும் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம் ஆடை எடுத்துக்கொண்டாலும் அதுதான் நமது முன்னோர்கள் இங்கே இருக்கிற பல முதியவர்கள் நீங்கள் பார்த்திருக்கலாம் உங்களுடைய தந்தை விஷயத்தில் நீங்கள் அனுபவப்பட்டிருக்கலாம் நம்முடைய வீட்டில் உள்ள பெரியவர்கள் விஷயத்தில் அனுபவப்பட்டிருப்போம் பெரிய அளவுக்கு அதிகமான ஆடைகள்லாம் இருக்காது ஒரு ஆடை இரண்டு ஆடையை வைத்து கொண்டு காலத்தை கழித்திருப்பார்கள் பல முதியவர்கள் மேலாடை கூட அணிந்து கொள்ளாமல் வெறும் தோல் துண்டை போட்டுக்கொண்டு காலத்தை கழித்திருப்பார்கள் வெளியே போகும்போது தோலில் ஒரு துண்டை போட்டு போயிருவாங்க ஆடைகள் அதிகமாக இருக்காது குறைந்த ஆடையிலே அவர்கள் போதுமாக்கி கொண்டார்கள் குறைந்த ஆடைகளுடனே அவர்கள் வாழ்ந்தார்கள் அந்த ஆடைகள்லேயும் அங்கங்கே பல்வேறு தையல்கள் இருக்கும் பாக்கெட்டு கிழிஞ்சிருக்கும் அதில் தைச்சிருப்பாங்க பின்பகுதி பகுதி கிழிந்திருக்கும் அங்கே தையல்கள் போடப்பட்டிருக்கும் ஆடை என்று எடுத்துக்கொண்டாலும் அப்படித்தான் செருப்புகளெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம் ரப்பர் செருப்பு போட்டிருப்பாங்க நம்ம முன்னோர்கள்லாம் ரப்பர் இருபது ரூபா முப்பது ரூபா பத்து ரூபா அஞ்சு ரூபா அந்த காலத்தில் அந்த ரப்பர் செருப்பை போட்டு கொண்டு தான் காலம் தள்ளினார்கள் அந்த ரப்பர் செருப்பே தேஞ்சு போயிடும் தான் வாங்கும்போது இவ்வளோ மொத்தத்தில் இருக்கும் அது தேயிற அளவுக்கு ரப்பர் செருப்பு அவ்வளோ சீக்கிரத்தில் தேயாது அது தேயிரும்னா இவ்வளோ வருஷம் போட்டிருப்பாங்க எவ்வளோ காலம் போட்டிருப்பாங்க அது தேயிற அளவுக்கு செருப்பை போட்டிருப்பாங்க தேஞ்சி பிஞ்சு போனா கூட கால் பகுதி கால் பாதம் வைப்போம்ல அந்த பகுதியெலாம் ஓட்ட விழுந்துடும் போட்டுக்கிட்டு இருப்பாங்க ஐந்து விரல்கள் வந்து செருப்பில் ரப்பர் செருப்பில் பதிஞ்சிரும் விரல்கள் வைக்கிற பகுதியெல்லாம் நசிங்கு போயிருக்கும் அதை போட்டு கொண்டு தான் சுற்றி கொண்டு இருந்தார்கள் வாரெல்லாம் பிஞ்சிரும் அதில் தப்பாங்க செருப்பு கடை அங்கங்கே செருப்பு தைக்கிற கடை இருக்கும் ரப்பர் செருப்பு அஞ்சு ரூபா ரப்பர் செருப்பு வாங்கியிருப்பாங்க அது பிஞ்சு போயிருக்கும் அந்த வாறு பிஞ்சு போனவொன்னே தூக்கி போடாமல் அதில் போய் தையல் வைத்து கொண்டு அங்கங்கே வலது பக்கத்தில் உள்ள வாரில் ஒரு ரெண்டு தையல் இருக்கும் இடது பக்கத்தில் ஒரு ரெண்டு தையல் இருக்கும் இப்படி செருப்பில் அவங்க இருந்தாங்க இன்றைக்கி நம்முடைய ஆடை என்று எடுத்துக்கொண்டாலும் சரி நாம் அணிகிற ஏனைய உபகரணங்கள் வைத்து கொள்ளக்கூடிய ஏனைய உபகரணங்கள் என்று எடுத்துக்கொண்டாலும் அதை விட பல மாற்றங்களை இன்றைக்கி நாம் அடைந்திருக்கிறோம் வளர்ச்சியை அடைந்திருக்கிறோம் அதிகத்தை நாம் பெற்றிருக்கிறோம் ஆடைகள் அதிகம் இருக்கிறது உணவுகள் அதிகம் இருக்கிறது அது போலவே நாம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வகை வகையான காலணிகள் சிறப்புகள் அணிந்து கொண்டிருக்கிறோம் எல்லா வகையிலும் இன்றைக்கு ஏராளமான அதிகமான ஒரு வசதி வாய்ப்புகள் இன்றைக்கு நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது இவ்வளவு அதிகம் வசதி வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருந்தாலும் கூட இன்றைக்கு வாழக்கூடிய மனிதர்களிடம் மன நிறைவு இருக்கிறதா ஒருவர் அதிகமா பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறார் அதிகமான வசதி வாய்ப்புகளோடு இப்போது நாம் சொல்லுகிற நம்முடைய முன்னோர்கள் காணாத வசதி வாய்ப்புகள் நம்முடைய முன்னோர்கள் அடையாத வசதி வாய்ப்புகள் அவங்க ரெண்டு கை பழைய சோறு சாப்பிடுவாங்க வயிறு நிரம்பி அல்கமதுல்லான்னு போயிடுவாங்க இன்னைக்கு நாம எவ்வளவு சாப்பிட்டாலும் ஒரு போதாமை இருப்பதை நம்ம பார்க்கலாம் பல பேரிடத்தில் அப்ப நம்முடைய முன்னோர்கள் காணாத வசதி வாய்ப்புகள் இன்றைக்கு இருந்தும் கூட மன நிறைவு இருக்கிறதா அப்படியான செல்வ செழிப்பில் வாழக்கூடிய ஒருவர்கிட்ட நாம கேட்குறோம் என்ன வாழ்க்கை எப்படி இருக்கு எப்படி போயிட்டு உங்கள் உங்க வாழ்க்கை எப்படி போகிறது அப்படின்னு கேட்டா ஒரு மன நிறைவான பதில் அவரின் தரப்பிலிருந்து வருகிறதா அல்லது சளிப்போடு மன வெறுப்போடு அவருடைய பதில் அமைகிறதா பெரும்பாலும் ஒரு சளிப்பு தட்டக்கூடிய பதில தான் ஏதோ வாழ்க்கை போகுது பயங்குவார் ரப்பர் செருப்பு போடலை நல்ல செருப்பு நல்ல ஆடைகள் வேளா வேலைக்கு உணவு வகை வகையான ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம முன்னோர்கள் பட்ட கஷ்டத்துல ஒரு பத்து சதவீதம் கூட நம்ம இப்ப பட்டிருக்க மாட்டோம் ஆனா நம்ம வாயிலிருந்து பதில் வருகிறது நம்முடைய வாழ்க்கையை பற்றி கேட்கும் போது நம்ம பதில் சொல்கிறோம் ஏதோ போகுது பாய் ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை எல்லோரும் பலரும் நாம் உணர்வதை நீங்கள் பார்க்கலாம் அப்ப இதுக்கு என்ன அர்த்தம் ஏன் நம்முடைய முன்னோர்களை விட பல வகையில் நாம் வளர்ச்சி அடைந்திருந்தும் கூட ஒரு சளிப்பு தட்டக்கூடிய பதில் நம்மின் புறத்திலிருந்து வருகிறது என்றால் இந்த இரண்டுக்குமான வேறுபாடு என்ன என்று இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் நாம் பார்ப்போமே ஆனால் இங்கேதான் பரக்கத் என்கிற ஒரு அம்சம் மிகுந்த கவனத்தை பெறுகிறது பரக்கத் என்பது இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது பரக்கத்துங்கிற வார்த்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் பரக்கத்து ரஹமத்துலாம் முஸ்லிம்கள் அதிகமாக புழங்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் ஆனால் அதனுடைய பொருளை பற்றி நாம் சரியாக புரிந்து வைத்திருக்கிறோமா பரக்கத்து என்றால் நம்முடைய புரிதல் அதிகமான முஸ்லீம்களின் புரிதல்ல பறக்கத்து என்கிற இந்த பதத்தை பற்றி இந்த வார்த்தையை பற்றி என்ன புரிந்து வைத்திருக்கிறார்கள் அதிகமாக இருந்தால் அதுக்கு பேர் தான் பறக்கத்து எது இருந்தாலும் அதிகமாக இருக்கணும் ஒருத்தர் கல்யாணம் பண்ணி ஐந்தாறு பிள்ளைகளை பெற்றிருக்கிறாருன்னு வைங்க அவர் என்னங்க பறக்கத்தான் பிள்ளைக்குட்டி பெற்றிருக்கிறாருங்குவார் அஞ்சாறு பிள்ளை இருந்தால் அதுக்கு பேர் பறக்கத்து ஒருத்தருக்கு மூணு நாலு வீடு இருக்கு அவருக்கு அழுகந்தில் ஒரு குறை இல்லைங்க பறக்கத்து பறக்கத்தான் வீடு இருக்கு நாலஞ்சு வீடு இருக்கு அப்போ எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தால் பறக்கத்துங்கிறது நாம புரிந்து வைத்திருப்பது எந்த ஒன்றிலையும் ஆனால் இஸ்லாமிய பார்வையில அதிகம் என்பதற்கு பறக்கத்துங்கிற சொல்லு கிடையாது அதிகமாக இருந்தால் மட்டும் போதாது அல்லாஹு சொல்லக்கூடிய பரக்கத்து என்கிற இந்த சொல்லுக்கு ஒரு மறைமுகமான அருள் என்று பொருள் அதிகம் என்று பொருள் கிடையாது மறைமுகமான அருள் அல்லாகவினுடைய அருள் அல்லாஹுவின் புறத்திலிருந்துதான் பறக்கத் என்பது ஏற்படுகிறது மறைமுகமான இறைவனின் அருள் என்றால் என்ன அர்த்தம் பொருள் குறைவாக இருந்தாலும் அதன் மூலம் அடைகிற பலன் அதிகமாக இருக்குமே ஆனால் அது அல்லாஹினுடைய பறக்கத்து பெற்றிருக்கிற ஒன்று அப்படின்னு அர்த்தம் பொருள் குறைவா இருக்கும் எண்ணிக்கையில் குறைவாக இருக்கும் ஆனால் அதன் மூலம் நாம் அடையக்கூடிய நன்மை அதிகமாக இருக்கும் ஒருவர் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார் ஆனால் அவருடைய வாழ்க்கை தேவைகளை சமாளிப்பதற்கு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார் அந்த ஒரு லட்சமே அவருக்கு போதலை அவருடைய தேவைகள் பூர்த்தி ஆகலை மாத முடிவுல பார்த்தா ஒரு லட்சமும் காலியாகி பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருப்பார் அப்படின்னா அது வறக்கத்து இல்லைன்னு அர்த்தம் ஒருவர் வெறுமனை இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிப்பார் ஆனால் மாதம் முடிவுல பார்த்தா அந்த இருபதாயிரத்தை கொண்டு பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்திருப்பார் தொகை குறைவானதுதான் ஒரு லட்சத்தை நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் என்கிற அந்த தொகை குறைவானது அந்த அந்த இருபதாயிரம் ரூபாயில தம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்திருப்பார் எந்த நெருக்கடியும் அவர் உணர்ந்திருக்க மாட்டார் ஒரு விசாலமான மன நிறைவு அவருடைய வாழ்க்கை ஓட்டத்தில் ஒரு விசாலமான மன நிறைவும் அவரிடத்தில் காணப்படும் இதற்கு பெயர் தான் பரக்கத்து ஒரு முஸ்லிமே பொறுத்தவரை நாம் அல்லாவரிடத்தில் முன்வைக்கக்கூடிய பிரார்த்தனையில அதிகத்தை கேட்டு அல்லாவட்ட பிரார்த்தனை செய்யக்கூடாது நம்ம எல்லோருமே அதைத்தான் கேட்கணும் அதிகமாக தான் காசு பணமாக யாழ்ல அதிகமாக தான் கேட்போம் வசதி வாய்ப்புகள் அதிகமாக தான் கேட்போம் அதிகம் என்பது பறக்கத்து கிடையாது அல்லாஹிட்ட நாம் அதிகத்தை கேட்பதை விட பறக்கத்தை கேட்கணும் அருள் வளத்தை தா இறைவான் எனக்கு எதை தருகிறாயோ அதில் பறக்கத்தை ஏற்படுத்த நமக்கு தேவைதான பூர்த்தியாகணும் மன நிறைவு ஏற்படணும் எந்த நெருக்கடிக்கும் நாம் ஆளாக கூடாது அது அதிகத்தில் இருக்கிறதா பறக்கத்தில் இருக்கிறதா என்று பார்த்தால் பறக்கத்தில் தான் இருக்கிறது அதிகத்தில் இல்லை தேவைகள் பூர்த்தி ஆகுவது என்பது மன நெருக்கடி இல்லாமல் ஒரு மன நிறைவை தரக்கூடிய அம்சம் என்பது அதிகத்தில் இல்லை தொகையினுடைய எண்ணிக்கையில் இல்லை அல்லாஹ் தருகிற அபிவிருத்தியில் இருக்கிறது பறக்கத்தில் இருக்கிறது அப்போ நம்முடைய தேவை பூர்த்தியாக வேண்டும் மன நெருக்கடி இருக்கக்கூடாது மன நிறைவாக இருக்கணும்னா அல்லாஹ் நாம் அதிகத்தை கேட்பதை விட பறக்கத்தை கேட்கணும் நபி அல்லாஹிம் சுரல்லாலி சிலம அவர்கள் அதைத்தான் நமக்கு சொல்லித் தராங்க அதைத்தான் பல்வேறு தம்முடைய நடைமுறையின் வாயிலாக நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா சுசல்லாலி சிலமவுங்க பிற மக்களுக்கு பிற நபித்தோழர்களுக்கு அவங்க அதிகமாக செய்த பிரார்த்தனைகளை பார்ப்பீர்களே வரக்கத்தை தான் அவர்களுக்கு அருள் வளத்தை வாழ்த்துவதற்காக மணமக்களுக்கு நபியல் நாயின் சுழலாளி அவங்க ஒரு துவாவை நமக்கு சொல்லி தராங்க முந்தைய காலத்தில் அந்த துவாலாம் ஓதுறது இல்லை மண மக்களுக்காக வேண்டி ஓதுற துவானாலே அல்லாஹும் அல்லிஃப் பைனகுமான் ஆரம்பிச்சிருவாங்க இறைவா ஆதமும் ஹவ்வாவும் எப்படி வாழ்ந்தார்களோ யூசுஃபும் சுலேஹாவும் எப்படி வாழ்ந்தார்களோ சில ஜோடிகள் குரானில் சொன்ன ஜோடியா இருக்கும் சிலருக்கு இவரே ஜோடி சேர்த்து வச்சுருவாரு யூசுப் அலி இஸ்லாம் அவர்களுக்கு சுலேஹாங்கிற பேர்ல மனைவி இருந்ததா இல்லவே இல்லை இவராக சேர்த்து வைக்கிறது இப்படி கற்பனையின் பேர்லையும் இருப்பவற்றை வைத்துக்கொண்டும் அந்த ஜோடி எப்படி வாழ்ந்தார்களோ இந்த ஜோடி எப்படி வாழ்ந்தார்களோ அதுபோல் வாழச் துவா செய்வோம் ரசுல்லா அப்படிலாம் சொல்லித் தரல அல்லாஹ்வின் துதர் மன மக்களை வாழ்த்துவதற்கு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வதற்கு ரசுல்லா கற்றுத்தந்ததுவா பரக்கத்தை மையப்படுத்திய திருமண பந்தத்தில் இணையப் போகிறாங்க இனி அவங்க வாழ்க்கையில் மிக முக்கியமான தேவை பரக்கத் அல்லாஹவினுடைய மறைமுகமான அருள் அதனால தான் ரசுல்லா அவங்களுக்காக வேண்டிய துவா செஞ்சாங்க பார கல்லாஹ் உள்ளக்க ஓ பாரக்க ஆலைக்க ஓ ஜமஹா பைன குமார் பி ஹைப் இதான் மணமக்களை வாழ்த்துவதற்கு அவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய துவா நபீன நாயகம் கற்றுத்தந்த பிரார்த்தனை இந்த துவாவில் ரசுல்லா எதை கேட்கிறார்கள் பார கல்லாஹ் உள்ள க ஓ பாரக்க ஆலைக்க அகத்திலும் புகத்திலும் புறத்திலும் அல்லாஹ் உங்களுக்கு வறக்கத்தை வழங்குவானாக அபிவிருத்தி அல்லாஹ் தரட்டும் குறைந்த பொருளில் கூட மன நிறைவை அடையக்கூடிய அம்சம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படட்டும் அல்லாஹ் உங்களுக்கு எதை தந்தாலும் அதில் வறக்கத்தை ஏற்படுத்தட்டும் நன்மையில் உங்கள் இருவரையும் எப்போதும் அல்ல ஒன்றிணைக்கட்டும் நன்மையான காரியத்தில் அல்லாஹ் உங்களை ஒன்றிணைக்கட்டும் பரந்த பொருள் கொண்ட ஒரு பிரார்த்தனை அது அப்படின்னு அபி அல்லாஹிம் சொல்லி சிலம் அவங்க திருமண பந்தத்தில் இணையக்கூடிய மணமக்களுக்கு அதிகத்தை கேட்டு பிரார்த்திக்கவில்லை வரக்கத்தை கேட்டு பிரார்த்தித்தார்கள் என்பதை பார்க்கணும் அதே போல ரசுல்லா தமக்காக வேண்டி செலவாத்து ஓதுவதை நமக்கு கற்றுத்தந்தாங்க ரசுல்லா அவங்களுக்காக வேண்டி துவா செய்யணுங்கிறதையும் நமக்கு சொல்லி தந்தாங்க அவங்களுக்காக நாம் செய்யக்கூடிய துவா என்ன இருக்கிறது வரக்கத்தை தான் கேட்குறோம் அல்லாஹல் முகம்மதின் வாலா அலி முகம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம் ஆலி இப்ராஹிம் இன்னக்க ஹமீதும் மஜீர் ரசூசல்லா அலிஸ்லம் அவர்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் அருள் புரியட்டும் அப்படின்னு கேட்குற முதல் பகுதி அதற்கு பிறகு என்ன அல்லாஹ் பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரத்த அலா இப்ராஹிம் வாலா ஆலி இப்ராஹிம் இன்னக்க ஹமீதும் மஜீர் இறைவா இப்ராஹிம் அலி அவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தாருக்கும் நீ எப்படி பறக்கத்தை பொழிந்தாயோ அருள்வளத்தை பொழிந்தாயோ அதுபோல் எங்கள் நபி நபியல் அல்நாயின் சுலல்லாக் வளைவு செல்லும் அவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தாருக்கும் நீ பறக்கத்தை பொழி அபிவிருத்தியை ஏற்படுத்தி இப்ராஹிம் நபினுடைய குடும்பத்தில் ஒரு பறக்கத்து இருந்ததாக நபியல் அல் நாகும் சுலல்லாலை அவங்க நமக்கு சொல்லித்தராங்க அவங்க வாழ்க்கையில் பார்த்தாலும் அது நமக்கு தெரியும் குறைந்த விஷயங்களை கொண்டு தம்முடைய வாழ்க்கையை அவங்க தேவையை பூர்த்தி செய்து கொண்டார்கள் எது இல்லை என்றாலும் அதை வந்து அவங்களை அலட்டி கொண்டதே கிடையாது நெருக்கடி ஏற்பட்டால் கூட அவங்க நெருக்கடியை உணரலை தங்களுடைய தேவைகளை சுருக்கி கொண்டார்கள் கிடைப்பவற்றை கொண்டு தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டார்கள் அல்லா அவர்களுடைய குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய அபிவிருத்தி ஏற்படுத்தலாம் அப்போ இதை ரசுல்லா பார்க்குறாங்க இப்ராஹிம் நபின் குடும்பத்தில் ஒரு பறக்கத்து இருக்கு அந்த பறக்கத்து நமக்கு வேணும் எனக்கு வேணும் என் குடும்பத்தாருக்கு வேணும் அதை நீங்கள் அல்லா கேட்டு பிரார்த்தனை செய்யுங்கள் என்று ரசூசல்லி அவங்க தமக்காக வேண்டி நமக்கு துவாசையை சொல்றாங்க அப்ப அங்கேயும் நாம் நபியல் நாயகத்திற்காக பறக்கத்து அந்த அபிவிருத்தியை தான் கேட்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும் அதே போல நபி அல் நாகிம் சுலல்லா அலிஸ்லம் அவங்க மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத்துக்கு புனித பயணம் மேற்கொண்டு போறாங்க பொதுவா எந்த ஒரு நபரா இருந்தாலும் தாம் பிறந்து வளர்ந்து காலம் தங்கியிருந்த ஊரை விட்டுட்டு போறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது அது ரொம்ப மனதை பிழியக்கூடிய வருடக்கூடிய ஒரு அம்சம் ஹிஜ்ரத் என்பது முற்றிலும் துறந்து விட்டு செல்வது இனி அந்த ஊர் என்னுடைய ஊர் இல்லைன்னு மறுக்கிறது எந்த ஊரிலிருந்து அவர் ஹிஜ்ரத்து புறப்பட்டு செல்கிறார்களோ மக்காவிலிருந்து ஹிஜ்ரத்து புறப்பட்டு செல்கிறார்கள் என்றால் மதீனாவுக்கு போயிட்டாங்கன்னா இனி என்னுடைய சொந்த ஊர் மக்கா இல்லை இனி என்னுடைய சொந்த ஊர் மதியினா அந்த ஊரை அந்த நாட்டை நான் புறக்கணித்து விட்டு வந்து விட்டேன் என்னுடைய மார்க்கத்திற்காக அப்படின்னு அர்த்தம் அதனால தான் நீங்கள் பார்க்கலாம் ஹிஜ்ரத்துக்கு பிறகு ரசூல்லா மக்காவுக்கு போனால் சொந்த ஊருக்கு போன மாதிரி கணக்கு வைக்க மாட்டாங்க வெளியூருக்கு போன மாதிரி மதீனாவிலிருந்து ஹிஜ்ரத்திற்கு பிறகு மதீனாவிலிருந்து ரசூல்லா மக்காவுக்கு ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் சென்றால் சொந்த ஊருக்கு சென்றதாக கணக்கில்லை வெளியூருக்கு வந்துட்டாங்க இப்போ வெளியூருக்கு வந்ததுனால பயணிங்கிற அடிப்படையில் தொழுகைகளை சுருக்கி இருக்கிறார்கள் மக்காவில் சேர்த்து தொழுதிருக்கிறாங்க ஜம்மு கசூர் என்கிற பயணிக்கு வழங்கப்படுகிற சலுகை ரசுல்லா பயன்படுத்தினாங்க ஏனைய நபித்தோழர்களும் பயன்படுத்தினார்கள் எங்க மக்காவில் பிறந்து வளர்ந்த ஊர்ல ஏன் எப்போது ஹிஜ்ரத் என்கிற ஒன்று நடைபெற்று விட்டதோ அதற்கு பிறகு அந்த ஊர் சொந்த ஊர் ஆகாது ஹிஜ்ரத்துக்கு வந்த ஊர் தான் சொந்த ஊர் மதினா சொந்த ஊரா மாறிடும் இருந்தாலும் துவக்கத்தில் ஒரு பெரிய மனவேதனை அதை விட்டுட்டு போறதுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை அதை தாண்டி புதிய ஊருக்கு போறோம் அங்கு உள்ள சூழல் என்னன்னு தெரியல உணவுக்கு இனி என்ன வழி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு என்ன வழி என்று பல்வேறு விதமான யோசனைகள் இருக்கு அப்பிம் சுல்லா அலிஸ்லமாக அல்லாஹ் விட்டு செஞ்சாங்க புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது செய்த பிரார்த்தனை பார்த்தால் அல்லாஹும் இறைவா மதீனாவை மக்கா மினல் மக்காவிற்கு நீ எப்படி பரக்கத்தை செய்தாயோ அதுபோல் மதீனாவிற்கு இரண்டும் மடங்கு பறக்கத்தை நீ செய்வாயாக என்று நபி அல்லாஹிம் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் துவா செய்தார் மதீனாவுக்கு வரும் பொழுது ஒரு துவாவோடு தான் வர்றாங்க பிரார்த்தனையோடு வருகிறார்கள் என்ன பிரார்த்தனை இறைவா மக்காவுக்கு உன்னுடைய பறக்கத்து இருக்கிறது அபிவிருத்தி இருக்கிறது உன்னுடைய மறைமுகமான அருள் அருள் வளம் இருக்கிறது பாலைவன பூமி ஆனால் அங்கே கிடைக்காத பொருள் உண்டால் மக்காவில் கிடைக்காத பொருள் உண்டால் இப்ராஹிம் அலி இஸ்லாமாவுடைய குடும்பம் அங்கே தண்ணீருக்கு அழைத்தது அப்படிப்பட்ட ஒரு பூமி ஆனால் இன்றைக்கு வரக்கத்தங்கி ஏற்பட்ட காரணத்தினால அங்கிருந்து தண்ணியை வரும்போதெல்லாம் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம் லட்சக்கணக்கான நபர்கள் உம்ராவிற்கு செல்கின்ற பொழுதும் ஹஜ்ஜுக்கு செல்கின்ற பொழுதும் சம்சம் என்கிற அங்கிருந்தும் உள்ள நீரை இங்கே நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம் ஒரு காலத்தில் அங்கே உள்ளவங்களுக்கே தண்ணி இல்லைங்கிற நிலை இருந்தது அப்படியே மாறிச்சா இல்லையே நிலைமை மாறுதில்ல அப்போ எல்லோருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு அம்சம் அங்கே ஒரு மறைமுகமான ஒரு பறக்கத்து அங்கே கிடைக்காதது ஒன்றுமே இல்லை எல்லாமே கிடைக்குது அப்போ மக்காவில் நீ எப்படி பறக்கத்தை செய்தாயோ அதுபோல் மதீனாவிற்கு நீ பறக்கத்தை ஏற்படுத்தி இரண்டு மடங்கு பறக்கத்தை ஏற்படுத்த மக்காவிற்கு நீ ஏற்படுத்திய பறக்கத்தை போல இரு மடங்கு பறக்கத்தை மதினாவிற்கு ஏற்படுத்த ரசூல்ல துவா செஞ்சாங்க அந்த துவாவின் விளைவாகத்தான் நீங்க பார்க்கலாம் மதினாவுக்கு ரசூல்லா சகாபாக்கெல்லாம் வந்ததற்கு பிறகு அகதியா வர்றாங்க ஒண்ணும் வர்றாங்க ஆனா பசிப்பட்டினியில் இருந்தாங்களா அங்குள்ள அன்சாரி நபித்தோழர்கள் தங்களிடம் உள்ள உணவுகளை பகிர்ந்து கொண்டார்கள் இருவரின் உணவு மூவருக்கு போதுமானது என்கிற அடிப்படையில் அல்ல ஒரு மறைமுகமான அருள் வளத்தை ஏற்படுத்துவான் என்கிற அடிப்படையில் ரெண்டு பேருக்கு சாப்பாடு இருந்தால் அதை மூணு பேர் சாப்பிட்டு கொண்டார்கள் மூவருக்கு உணவு இருந்தால் அதை நாலு பேர் சாப்பிட்டுக் கொண்டார்கள் பேரித்தம்பலங்களை கொண்டே தம்முடைய வயிற்றுப்பசியை போதுமாக்கி கொண்டார்கள் பாலை கொண்டு தம்முடைய வயிற்றுப்பசியை போதுமாக்கி கொண்டார்கள் ஒரு பெரிய வளம் மதினாவில் கிடைத்தது நபி அல்நாயின் சலல்லா அலிஸ்லம் அவர் துவா பறக்கத்தால் பறக்கத்துக்கு கிடைத்தது ரசுல்லாவுடைய துவாவின் மூலம் அல்லாஹு ரப்புல்லாலுமின் மதீனாவிற்கு ஒரு பறக்கத்தை கொடுத்துட்டான் அங்குள்ள மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் பண்ணி வரக்கூடிய சஹாபாக்கள் அங்கே தம்முடைய வாழ்க்கையை இலகுவாக ஓட்டுவதற்குரிய தேவையை பூர்த்தி செய்து வைக்கலாம் அதே போல் மதினாவில் உள்ளவங்க அவங்க தானே தம்முடைய சொத்துக்களை கொடுக்கணும் தம்முடைய பொருளாதாரத்தை கொடுக்கணும் அவங்க வரக்கூடியவங்க தங்குவதற்குரிய ஏற்பாடுகளை செய்யணும் அதையெல்லாம் செய்வதற்கு அவங்க எந்த விதமான மன நெருக்கடிக்கும் உள்ளாகலை காரணம் வரக்கத்து அருள்வளம் ஏற்பட்டு விட்டது கொடுத்தா குறைஞ்சிரும்ங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரல நம்ம கொடுத்துட்டோம்னா குறைஞ்சிருமே நமக்கு சாப்பாடு இல்லாமல் போயிருமே நம்ம பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லாமல் போயிடுமே அந்த எண்ணமே வரலை கொடுத்தா அல்ல நமக்கு தருவாங்கிற ஒரு மன நிறைவு அவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது எவ்வளோ பேர் வந்தாலும் அரவணைப்பதற்கு நாங்கள் தயார் மக்காவிலிருந்து எத்தனை நபித்தோழர்கள் எத்தனை மோமீன்கள் இங்கே வந்தாலும் அவர்களை நாங்கள் அரவணைப்பதற்கு தயார் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு மனம் விசாலமாக இதுதான் பறக்கத்து இது வேணும் நமக்கு எவ்வளவுதான் அதிகமாக இருந்தாலும் மன நெருக்கடியில் ஒருவர் இருப்பார் ஆனால் அதற்கு போதலையே இது பத்தலையே அந்த தேவை பூர்த்தியாகலை இந்த தேவை பூர்த்தியாகலை என்கிற ஒரு நிலை ஒரு புலம்பக்கூடிய ஒரு நிலை இருக்குமே ஆனால் நம்முடைய வாழ்வாதாரத்தில் நம் அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய ரிஸ்கில் பறக்கத்தில் இல்லைன்னு அர்த்தம் அதுவே குறைந்த அளவில் அல்லாஹ் தந்தாலும் ஒரு மன நிறைவை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவானே ஆனால் அந்த ரிஸ்கில் அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய அந்த வாழ்வாதாரத்தில் பறக்கத்து இருக்கிறது என்று அர்த்தம் அப்புறம் பறக்க அல்லாட்ட கேட்கணும் அதைத்தான் அபி அல்நாஹிம் சுல்லல்லா அலி சிலம் அவங்க சொன்னாங்க உங்களை ஒரு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க ஒரு கையிலிருந்து சாப்பிடுற உணவு கீழே விழுந்து விட்டது அதை விட்டு அது எடுங்க அதுல அசுத்தம் இருந்தால் அசுத்தத்தை நீக்கி சாப்பிட்ருங்க தம்முடைய உணவு தட்டில் எந்த உணவையும் அவர் மிச்சம் வைக்க வேண்டாம் வலித்து சாப்பிடுங்க கை விரல்களில் உள்ள கொஞ்சம் மிச்சம் சாப்பாடு இருக்கும்ல அதை கூட விட்டு விடாதீர்கள் விரல்களையும் வலித்துக் கொள்ளுங்கள் விரலை நன்றாக சூப்பி வலித்து விடுங்கள் உணவு தட்டை வலித்து விடுங்கள் கீழே உணவு விழுந்து ஆனால் அசுத்தம் பட்டுருச்சுன்னா விட்டுடலாம் அதை எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை ஒரு பழம் சாக்கடையில் விழுந்துருச்சு அது அசுத்தமாகி விட்டது முடிந்து விட்டது சாப்பிட்டு விட்டுருக்கும்போது கீழே அசுத்தம் நிறைந்த பகுதியில் உணவு விழுந்து விட்டது அசுத்தம் விட்டது அதை விட்டுடலாம் அசுத்தத்தை போக்கலாம்ங்கிற நிலை இருக்கும் யானால் ஒரு கவலை உணவு கீழே விழுந்து விட்டது கீழே பெரிய அசுத்தம்லாம் இல்லை லேசாக தூசி இருக்குது தட்டுனா சாப்பிட்றலாம்னா அதை எடுத்து சாப்பிட்ருங்க நபியல் நாயிம் நாகிம் சுல்லல்லா அலிஸ்லம் அவங்க சொன்னாங்க எந்த உணவில் பறக்கத்து இருக்கிறது என்று அவருக்கு தெரியாது அப்படின்னு நாங்கள் சொல்லலாம் இந்த நடைமுறையை கடைபிடிக்க சொல்லிவிட்டு சொல்ல காரணம் சொல்கிறாங்க நீங்கள் சாப்பிட்றீங்கல்ல அல்ல நடுவில் அருள் வளத்தை உண்டாக்கும் நம்ம சா தட்டில் உணவு இருக்கும் பொழுது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் நடுவில் அல்ல பறக்கத்தை தருவானோ நமக்கு தெரியாம கண்ணுக்கு தெரியாம மறைமுகமான அருள் அந்த பறக்கத்து எந்த உணவில் தங்கி இருக்கிறது என்று தெரியாது ஆகவே தட்டில் எந்த உணவையும் மிச்சம் வைக்காதீங்க கீழே விழுகிற உணவை வெட்டுறாதீங்க அசுத்தம் குறைவாக இருக்கும் ஏனால் அசுத்தம் இல்லாமல் இருக்குமையானால் அதை துடைத்து விட்டு சாப்பிடுங்க விரல்களை உள்ள மிச்சத்தை எல்லாம் அதிக அதையெல்லாம் சாப்பிடுங்க இன்றைக்கி நிறைய பேர் பார்க்கலாம் கையில் சாப்பிட்டுருப்பாரு சாப்பிட அந்த ஃபுல்லாக ஏராளமான பருக்கைகள் இருக்கும் சோறுகள் இருக்கும் அதோடு போய் கையை கழுவும் தட்டில் உணவு தட்டில் ஏராளமான உணவுகள் இருக்கும் அது அப்படியே கொட்டக்கூடிய நிலை ஏற்படும் அரிதான சில சந்தர்ப்பங்கள் என்பதை தாண்டி நாம் நம்மில் பலர் அதை அன்றாடமாக்கி விட்டோம் எவ்வளவுக்கு தேவையோ அதை விட கூடுதலாக இருக்கும் இன்னும் சில பேர் என்ன செய்வாங்கன்னா தட்டை காலியாக்கிட்டு சாப்பாடு வைக்கக்கூடாது இவராக ஒரு நம்பிக்கையை உருவாக்குறது தட்டை காலியாக்கி சாப்பாடு வைக்கக்கூடாது தட்டில் கொஞ்சம் சோறு இருக்கும்போது தான் இன்னும் கொஞ்சம் சோறு வைக்கணும் அப்போ தட்டில் ஏற்கனவே சோறு இருக்கும் எக்ஸ்ட்ரா இவர் கொஞ்சம் சோறு வாங்கி வைப்பார் எவ்வளவு சாப்பிடணும்னு தெரியாமல் மிச்சமாகி அதை கொட்ட வேண்டியது வந்துடும் அப்போ இந்த நடைமுறைகளை எல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் சடலாளி சிலம் அவங்க சொன்னாங்க அதுக்கு காரணமாக சொல்ல சொன்னது எந்த உணவுல பறக்கத்திற்கும் தெரியாதுங்க விற்றாதீங்க விரல்களை நன்றாக சூப்பிக்கொள்ளுங்கள் தட்டை வலித்துக் கொள்ளுங்கள் கீழே விழுந்த உணவு அசுத்தம் இருக்கிறதான்னு பார்த்து அதை சாப்பிட்டுருங்க எந்த அரிசியில் எந்த உணவில் அல்ல நமக்கு பறக்கத்தை வச்சிருப்பான்னு தெரியாது அப்ப நபி அல்லாஹிம் சுல்லா அலி செல்லம் அவங்க அல்லாஹுவின் புறத்திலிருந்து மறைமுகமான பறக்கத்தை பெறுவதற்கு இந்த ஒரு நடைமுறையை நமக்கு சொல்லித் தராங்கிறத பார்க்கணும் அப்துல்லா பின் புஷுர் என்கிற ஒரு சஹாபி ஒரு நபித்தோழர் நசுல்லாவுக்கு ஒரு விருந்து வச்சாங்க வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க வந்து சாப்பிடுங்க நசுல்லா அவங்க வீட்டுக்கு போனாங்க சாப்பிட்டாங்க பேர்ச்சம்பழம் ஏனி அவங்க வீட்டில் உள்ள உணவை எல்லாம் கொடுத்தார் சாப்பிட்டு முடிச்சுட்டு போகும்போது அந்த நபித்துலர் அல்லாஹித்துல எங்களுக்காண்டி துவா செய்யுங்கன்னு கேட்டாங்க அப்போ நபி அல்நாஹி சலல்லா அலிஸ்லம் அவங்க துவா செஞ்சாங்க நீ எதை ரிஸ்க்காக வழங்குகிறாயோ அதில் அபிவிருத்தியை ஏற்படுத்து இவர்களுக்கு நீ கொடுப்பவற்றில் பறக்கத்தை உண்டாக்கு இவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடு இவர்களுக்கு அருள் செய் என்கிற இந்த பிரார்த்தனை நபி நாயகம் சல்லல்லா அலி சில்லம் அவங்க செய்தார்கள் அப்போ ரசூசல்லா அலி சில்லம் அவங்க நபி தோழர்களுக்கு செய்த பிரார்த்தனைகளில் மிக முக்கியமானது பறக்கத்து தான் தம்முடைய வாழ்க்கையில் அதைத்தான் ரசுல்லா எதிர்பார்த்தாங்க அதைத்தான் அல்லாட்டை கேட்டாங்க தம்முடைய தோழர்களுக்கும் அதே பறக்கத்தை தான் கேட்டார்கள் அதனால தான் அவங்க வாழ்க்கையிலேயே ஒரு வறக்கத்திற்கு உணவில் பறக்கத்திற்கு நேரத்தில் பறக்கத்திற்கு குறைந்த காலம் தான் நீங்கள் ரசோல்லாவுடைய வாழ்க்கையை பார்த்தாலும் சரி நபியாக ரசுல்லாவுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை எத்தனை வருஷம் இருபத்தி மூணு வருஷம் அந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலத்துல ரசுல்லா ஏற்படுத்திய புரட்சிகள் நபி அல்நாஹிம் ஏற்படுத்திய மாற்றங்கள் கால அளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறை வெறும் இருபத்தி மூணு வருஷம்தான் அந்த இருபத்தி மூணு வருஷத்தில் ஒரு சமுதாயத்தையே புரட்டி போடுறாங்க அவர்களின் கலாச்சாரத்தை மாற்றுகிறார்கள் அவர்களுடைய வாழ்வியலை மாற்றுகிறார்கள் ஒரு பெரும் தாக்கத்தை செலுத்துகிறார்கள் மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்குறாங்க இருபத்தி மூணு வருஷத்தில் அது சாத்தியமாகி விடுகிறது ரசுல்லாவு ஆனால் இன்னைக்கு நமக்கு நாம இஸ்லாத்துல இருப்பதாக சொல்லிக்கொண்டே எவ்வளவுகளாக இருப்போம் நாற்பது வருஷமாக நம்ம நாங்கள் இஸ்லாத்துல இருக்கிறோம் அறுபது வருஷமா நாங்கள் இஸ்லாத்தில் இருக்கிறோம் பரம்பரை பரம்பரையாக நாங்கள் இஸ்லாத்தில் இருக்கிறோம்னு சொல்கிறோம் நம்ம காலத்தில் அப்படிப்பட்ட ஒரு பறக்கத்தை நம்ம பார்க்குறோமா குறைந்த கால அவகாசத்தில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு குறைந்த கால அவகாசத்தில் குறைந்த நேரத்தில் ஏராளமான நன்மைகளை செய்யக்கூடிய அளவிற்கு நம்முடைய நேரத்தில் ஒரு பறக்கத்தை நம்ம பார்க்குறோமா நம்முடைய உணவில் பறக்கத்தை நாம இருக்கிற நம்முடைய ரிஸ்களில் அல்லா நமக்கு தரக்கூடிய வாழ்வாதாரத்தில் பறக்கத்தை இருப்பதை பார்க்குறோம் ரசூல்லாவுடைய காலத்தில் ஏராளமான நபித்தோழர்கள் அவங்க வாழ்ந்த காலமே சொற்ப காலம் மோமீன்களாக முஸ்லீம்களாக அவர்கள் வாழ்ந்த காலம் மிக மிக குறைவான காலம் ஆனால் அல்லாஹுடைய பறக்கத்தை பெற்ற காரணத்தினால் இறைவனின் அருளுக்குரிய ஏராளமான காரியங்களை செய்தார்கள் இறைவனின் அருளை பெறக்கூடிய வகையில் தம்முடைய செயல்பாடுகளை குறைந்த கால அவகாசத்தில் அமைத்துக் கொண்டார்கள் அப்படியான செயல்பாடுகள் இடத்துல இருக்குதா என்று நம்ம யோசிக்கணும் அப்போ பரக்கத்து தான் முக்கியம் அதிகம் முக்கியம் அல்ல பறக்கத்து முக்கியம் இந்த சிந்தனை ஒவ்வொரு முஸ்லீமுடைய உள்ளத்திலையும் இருக்கணும் அந்த பறக்கத்தை பெறுவதற்கு சூழலை நமக்கு பல்வேறு வழிமுறைகளை கற்றுத்தந்தாலும் பிரதானமான வழிமுறை பேராசை நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது அதிகம் வேணும் அதிகம் வேணுங்கிற எண்ணம் இல்லாவிட்டாலே அல்லா பறக்கத்தை தந்துடுவோம் நபி நாயிம் சல்லல்லா அலி இஸ்லம் அங்குடத்தில் ஹக்கீம் பின் ஹிசாம் என்கிற ஒரு நபித்தோழர் ரசூல்லாட்ட உதவி கேட்குறாங்க அல்லாஹித்து எனக்கு ஏதாவது தாங்கன்னு கேட்குறாங்க ரசூல்லா பொது நிதியிலேருந்து எடுத்து கொடுத்தாங்க இன்னும் வேணும்னு கேட்டாங்க இன்னும் எடுத்து கொடுத்தாங்க மூன்றாவது முறையும் கேட்டார் இன்னும் வேணும்னா கொஞ்சம் தாங்க எடுத்து கொடுத்தாங்க மூன்று முறை ரசூல்லா கொடுத்து விட்டு ஹக்கீம் என்கிற அந்த நபித்துல இருக்கிற ரசுல்லா சொன்னாங்க ஐயா ஹக்கீம் ஹக்கீம் அவர்களே இன்னும் இந்த பொருளாதாரம் என்பது ஹொல்வான் பசுமையானது பார்க்க நல்லா இருக்கும் காசு பணம்ங்கிறதுலாம் பார்க்க நல்லா இருக்கும் ஹொல்வத்துடன் இனிப்பானது ரொம்ப சுவையாத்தான் தெரியும் ஃபமன் இந்த பொருளாதாரத்தை போதும் என்கிற மனதோடு யார் எடுத்துக்கொள்கிறாரோ பூரிக்கலஹூ லஹூஃபீஹி அந்த பொருளாதாரத்தில் அல்லாஹ் பறக்கத்தை ஏற்படுத்துவான் உமன் அகதஹு யார் அதனை எடுத்துக்கொள்கிறாரோ பி இஸ்ராஃப் இநப்சின் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்கிற வேணும் வேணும்கிற மனப்பான்மையில் யார் இந்த பொருளாதாரத்தை எடுத்துக்கொள்கிறாரோ லம் யுபாரக் லஹூ ஃபீஹி அதில் அவருக்கு அல்லாஹ் பறக்கத்தை ஏற்படுத்த மாட்டான் முஸ்லீமில் புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஷ் அப்போ நபீன லாஹிம் சுழலாளி சிலம்பவங்க நமக்கு அல்லாஹ் தருகிற பொருளாதாரத்தில் வாழ்வாதாரத்தில் ரிஸ்க்கில் பறக்கத்தை ஏற்படணும்னா அதுக்கிற சுல்லா சொல்லி தரக்கூடிய வழிமுறை என்ன போதுங்கிற மனநிலை எனக்கு இது போதும் என்கிற மனநிலையில பொருளாதாரத்தின் மீதான பேராசையை வளர்த்துக்கொள்ளாமல் நாம் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வோமியானால் அல்ல எனக்கு எதை தருகிறானோ அது போதும் அல்லா எனக்கு எதை தர்றானோ அது போதுங்கிற மனநிலை இருக்கும் அல்லாஹ் அல்ல தர்றதுல பறக்கத்திற்கும் அது போதில்லை இது பத்தல அது பத்தல என்று சலித்து கொண்டும் வெறுத்து கொண்டும் நம்முடைய பதில்களை அமைத்துக் கொள்வோமியானால் நம்முடைய மனநிலையை வைத்துக் கொள்வோமியானால் அல்ல அதில் பறக்கத்தை ஏற்படுத்த மாட்டான் அதனால தான் கோடீஸ்வரர்களெலாம் நீங்கள் பாருங்கள் நம்ம பார்வையில் பெரிய பெரிய லட்சாதிபதிகளாக கோடீஸ்வரர்களாக தெரிவார்கள் ஆனால் பத்தலங்க இருப்பாங்க போதலையே அதுக்கு பத்தலை இதுக்கு பத்தலை அந்த தேவை நிறைவேறல இந்த தேவை நிறைவேறலை எல்லா விதமான பொருளாதார வசதி வாய்ப்புகள் அவர்களுக்கு திறந்து விடப்பட்டும் உள்ளம் விசாலமாகவில்லை மன அவர்களுக்கு வழங்கப்படவில்லை காரணம் பறக்கத்தை அல்லாஹ் எடுத்துட்டான் எந்த ரிஸ்கில் அல்ல பறக்கத்தை வைக்கிறானோ குறைவாக இருந்தால் நமக்கு மன நிறைவு ஏற்பட்டும் அப்போ அதற்கு இந்த போதும் என்கிற மனநிலை பேராசையற்ற மனநிலை இதை வளர்த்துக்கொள்ள வேண்டும் என்று நபி அல் நாகிம் சுல்லல்லா அலிஸ்லம் அவங்க நமக்கு சொல்லித்தராங்க அதே போல ரசுல்லா இன்னும் சொன்னாங்க இன்னொரு வழிமுறையா யார் அல்லாஹ் தரக்கூடிய ரிஸ்கில் பறக்கத்து வேண்டும் என்று விரும்புகிறாரோ அத்தோடு தம்முடைய ஆயுள் காலம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும் விரும்புகிறாரோ ரெண்டு விஷயம் அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய ரிஸ்க்கில் பறக்கத்துக்கு ஆய்வு காலம் அதிகரிப்பு ரெண்டும் வேணும்னு ஒருத்தர் நினைச்சார்னா ஃபல் எசில் ரஹிமஹும் அவர் தம்முடைய உறவை பேணி வாழட்டும் உறவை பேணுதலில் கூட பறக்கத்து இருக்குங்கிறாங்க சொந்த பந்தங்களை பேணி வாழ்ந்தா சொந்த பந்த ரத்த பந்த உறவுகளை பேணி வாழ்வோமே ஆனால் அதில் ஒரு பறக்கத்து இருக்கிறது அதன் மூலம் அல்லாஹருக்கு தரக்கூடிய ரிஸ்கில் பறக்கத்தை உண்டாக்கிடுவான் முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் ஆனால் இன்னைக்கு சொந்த பந்தங்களை பேணுதல்ங்கிறது இவர் இவருடைய பார்வையில் எது மட்டும்தான் திருமணம் மட்டும்தான் திருமணம் வந்துருச்சுன்னா சொந்த பந்தத்தை பேணணும் அது திருமணம் எப்படி நடந்தாலும் சரி பிரச்சனை இல்லை குதிரையில் வந்தாலும் ஒட்டகத்தில் வந்தாலும் எதில் வந்தாலும் பிரச்சனை இல்லை விண்வெளியிலிருந்து ராக்கெட்ல மாப்பிள்ள இறங்கினாலும் அவருக்கு பிரச்சனை இல்லை திருமணம்னு வந்தால் மட்டும் நாங்கள் சொந்த பந்தத்தை பேணுவோம் வாங்க வேறு எந்த விஷயத்திலையும் கண்டுகொள்ள மாட்டார்கள் அது இல்லை மார்க்கத்திற்கு எதிரான விஷயத்தில் சொந்த பந்தங்களை பேணுதல் கிடையாது யதார்த்தமாக மார்க்கத்திற்கு உட்பட்டு சொந்த பந்தங்களை எல்லா நன்மையான காரியங்களையும் அரவணைத்து கொள்ளக்கூடிய ஒரு போக்கு அந்த ஒரு போக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம கடைபிடிப்போம் ஆனால் அது நமக்கு ரிஸ்கில் வரக்கத்தை உண்டாக்கும் என்று நபி அல்லாஹிம் சல்லல்லா அலிஸ்லம் அவங்க நமக்கு சொல்லித்தராங்க இப்படி ஒரு முஸ்லீம் தம்முடைய வாழ்க்கையில் என்கிற அல்லாஹுவின் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மறைமுகமான அபிவிருத்தி அதை முன்னிலைப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையின் செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளணும் அதற்கு ரசூல்லாக கற்றுத்தரக்கூடிய வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றணும் அத்தகைய நன்மக்களாக அல்லாஹு ரப்புல்லாலுமே நம் அனைவரையும் ஆக்கியால் புரிவானா என்று கேட்ட முதல் உரையை நிறைவு செய்து அக்பர்